C programmingல எந்த ஒரு டெம்பரரி வேரியபிள்ஸும் யூஸ் பண்ணாமல் எப்படி ரெண்டு வேல்யூ swap பண்ணணும் உங்களுக்கு தெரியுமா? தெரியல அப்படின்னா நெக்ஸ்ட் 30 செகண்ட்ஸில் சொல்கிறேன். ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்கு இந்த ரீலை சேவ் பண்ணிட்டு பாருங்கள். ஃபஸ்ட் எடுத்தோடனே ஹெட்டர் ஃபைல் கொடுத்துட்டேன். செகண்ட் இன்ட் மெயின் ஃபங்க்ஷனில் int x equal 10 y equal 20 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். ஸோ பிரிண்ட்டில் வந்து நம்ம வந்து எக்ஸ் அண்ட் ஒய்யோட வேல்யூஸை ஃபஸ்ட்டு பிரிண்ட் பண்ணி காட்டிடுறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா x equal x plus y, y equal x minus y அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும். திரும்ப x equal x minus y அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா இந்த எக்ஸ் அண்ட் ஒய்யோட வேல்யூ swap ஆகிடும். ஸோ இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். X equal x plus y அப்படின்னு கொடுக்கும். எக்ஸோட வேல்யூ 10, ஒய்யோட வேல்யூ 20. ஸோ ஆட் பண்ணி 13 அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னா 13 சேஞ்ச் ஆகிடும். Y equal x minus y. So எக்ஸோட வேல்யூ என்ன 30 மைனஸ் ஒய்யோட வேல்யூ 20. ஸோ அப்போ மைனஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஒய்யோட வேல்யூ 10 அப்படின்னு சொல்லிட்டு ஆகிடும். X equal x minus y அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும். ஸோ எக்ஸோட வேல்யூ 30, ஆனால் ஒய்யோட வேல்யூ 10 தான். ஸோ 30 மைனஸ் 10 கொடுத்தோம் அப்படின்னா 20 அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் ஆகிடும். ஸோ இதுதான் திரும்ப நம்ம அகைன் பிரிண்ட் பண்ணி காட்டிருக்கோம். ஸோ அதுக்கான அவுட்புட்டுமே கீழே இருக்குது. இதே போல் ப்ரோக்ராம் ரிலேட்டடான கண்டென்ட் ரெகுலராக பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ப்ரோக்ராமிங் படிச்சுட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.